Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இந்த வீடியோ இல்லைனாலும் நம்மளுக்கு அடுத்த வீடியோ ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா நாற்பது சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு கொண்டு வந்துக்கிறோமுங்க. பூரா நாட்டு மரமுங்க, அளவான வயசான மரமுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல ஈல்டில் இருக்கக்கூடிய தென்னந்தோப்புங்க. பூமி வாசு புறவாண்டி வந்துருமுங்க. மொத்த ஏரியா மூணு ஏக்கரா நாற்பது சென்ட்டுங்க. நல்லா வில்லேஜ் ஓட்டு மாதிரியே வந்துருங்க. கட் ரோடு பேஸ் வந்துருங்க. இது தார் ரோடு பேஸே வந்துருங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் மூணு ஏக்கரா நாற்பது சென்ட் தென்னந்தோப்பு கொண்டு வந்துக்கிறோமுங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் இருக்குது. செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வாயுங்க. தனிப்பட்ட முறையில் கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. போர் உள்ள இருக்குதுங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசன வசதி இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வயசும் நல்ல அளவான வயசான மரமுங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது அடி வருங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. ஃபுல்லாகவே நாட்டு மரமுங்க. நல்லா காப்பு இருக்கக்கூடிய ம மரமுங்க. இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தானுங்க. வயசு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு வயசு இருக்குங்க தென்னந்தோப்பு மரத்துக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தெட்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. வெறும் பூமியே பார்த்தீங்கன்னா நான் ஐம்பது லட்சம் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. தென்னந்தோப்பே நாற்பத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு தான் சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு பார்க்கணும் என்ற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.